தீபாவளி வாழ்த்துக்கள். முந்தைய பதிவில் வந்து ஒரு மந்திரம் சொல்லியிருந்தேன். அந்த மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள், முதல்ல கேட்டுக்கங்க. ஓம் ஸ்ரீம் கிரியும் கிரக பஞ்சாட்சர ரூபி நாராயணி நமோ நமஸ்தே பராசக்தி நமோ நம. இதான் மந்திரம். அது இந்த மந்திரம் எதற்காக என்றால், இந்த நாகதோஷம், செவ்வாய் தோஷம், பிறகு இந்த மாங்கல்ய தோஷம், கல்யாணம் ஆகாதவங்க மற்றும் இந்த காதலிக்கும் ஆண் பெண் பிரிஞ்சு போனவங்க, அப்படி ஆசைப்படுறவங்க இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி காலையில் சூரியன் உதயம் பொழுது அல்லது மாலையில் சூரியன் அமரும் பொழுது தான் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். இதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னா, நவதானியம் எடுத்துக்கங்க. நவதானியம் எடுத்து கருப்பு ஆடை மட்டும் அணியக்கூடாது. கருப்பு ஆடை இல்லாமல் சிகப்பு ஆசனம் விரித்து அதன் மீது நீங்கள் இந்த நவதானியம் போட்டு அதற்கு மேலே நீங்கள் சிகப்பு ஆசனம் விரித்து அதன் மேலே அமர்ந்து நீங்கள் பூஜை பண்ணணும். வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய், அவல் பொறி கடலை வைத்து அமைதியார் இது அனைத்தும் வைத்து நீங்கள் மந்திரத்தை சொல்லணும். அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக விளங்கும், கண்டிப்பாக விலகும். இதுக்கு நான் கேரண்டி, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் செய்து பாருங்கள். இந்த மந்திரம் சொன்னாலுமே உங்களுக்கு வந்து யாரு இதில் பிரச்சனைகள் வந்து விலகும். புரியுதுங்களா? மந்திரம் நான் மறுபடியும் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கங்க. ஓம் ஸ்ரீம் கிரியும் கிரக பஞ்சாட்சர ரூபி நாராயணி நமோ நமஸ்தே பராசக்தி நமோ நம. இந்த மந்திரம் தான் அது. தெளிவாக மந்திரத்தை சொல்லி பயன்படுத்தி பாருங்கள். அனைத்து வேலைகளும் கண்டிப்பாக வெற்றியாகும். அடுத்த மாதம் மாந்திரிக பயிற்சி வச்சிருக்கிற பயிற்சிக்கு வருபவர்கள் கண்டிப்பாக முன்பதிவு அவசியம். அதே போல் இந்த அமாவாசை யாகம் நடத்த மாட்டேன். ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே தீபாவளி கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க.
விளம்பரம்.
இந்த அமாவாசை கழித்து நீங்கள் பௌர்ணமி என்று இதற்கப்புறம் வந்து மாதம் மாதம் யாகம் நடைபெறும். அதனால் கண்டிப்பாக அனைவரும் யாகத்துக்கு கலந்துருக்குங்க. நன்றி.